சனி பயிற்சி என்றாலே மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. காரணம் என்றால் ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி நமக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளை சுற்றி ஒரு முப்பது வருஷங்கள் டைம் எடுக்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி என்று சொன்னால் அது சனி பயிற்சி தான். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் கும்பராசியில் வந்து சனி பகவான் வந்து நுழைந்திருக்கிறார். இந்த சனி பயிற்சி மிக முக்கியத்துவம் தருவதாக கருதப்படுகிறது. காரணம் என்றால் சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு ஆட்சி பலத்தோட கூடியது. காலபுருஷ தத்துவராசிக்கு பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடாக சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்டது. காரணம் என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தொழில் செய்ய வேண்டும். அந்த தொழிலில் உழைப்பு என்பது தேவைப்படுகிறது. அந்த உழைப்பின் மூலமாக உயிர் என்பதை பெறப்போகிறார்கள் என்று ஒரு கருத்துக்கு இணங்க இந்த பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடு காலபுருஷ தத்துவராசிக்கு ஆகிய மேஷராசி கொடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சனி பகவானுடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா, யமனாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் தன்னுடைய நீதி நெறி தவறாமல் நீதிமானாளாக விளங்கக்கூடிய தெய்வங்கள் வரிசையில் இருந்தவர்களுக்கும் மனுஷர்களாக இருந்தாலும் அண்ட சராச்சரங்களை நீதி தவறாமல் பாராபட்சம் இல்லாமல் தீர்ப்பு கொடுக்கறதுலையோ கர்மபலனுக்கு ஏற்றபடி கர்ம பலன்கள் எந்த விதமான மாறுபாடு இல்லாமல் தருவதிலேயோ சனி பகவானுக்கு அற்புதமான பங்குண்டு. அதனால தான் சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் சிவபெருமான் கொடுத்திருக்கிறார். அதனால தான் தன்னுடைய அந்த நீதி கடவுளாக இருக்கிறதுனால நீதி வழங்குறதுல எந்த விதமான பாராபட்சம் என்பதை காட்ட மாட்டார். இந்த சனி பகவானுடைய பயிற்சி என்பது ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கும். மிக மிக நீண்ட நாட்டுகள் வந்து ஒரு ராசியில தங்க அற்புதமான யோகத்தை செய்யக்கூடியவர். சில ராசிகளுக்கு நன்மை செய்வார், சில ராசிகளுக்கு தீமை செய்வார். ஏன்னா எல்லா ராசிகளுக்கு நன்மை செய்யணும் என்ற கருத்து கிடையாது. தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகள் மூலமா ஜென்ம ஜாதகத்தில் கர்ம பலன்களுக்கு தகுந்தாப்புல அவர் வந்து தகுந்தபடியே ஒரு நல்ல இடத்தை அவர் பிடித்து கொண்டு சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் இருக்கின்ற இடத்தை பொறுத்து அவருடைய விதி என்னன்றதை நம்ம கூறிவிடலாம். அதாவது சனி பகவான் எதுக்குன்னா கர்ம கிரகம் அது. It is in a planet for karma. So சஞ்சித கர்மம் என்ன இருக்கிறது, எதனை பொறுத்து இந்த பூவுலகத்தில் வந்திருக்கிறா, என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறா அப்படின்றத பொறுத்து அவருடைய விதி விலைகளை வந்து நம்ம தாராளமாக கூறிவிடலாம். அதனால் இந்த உழைப்பு கிரகம் உயிர்வு உழைப்பு உயிர்வு பெற வேண்டும் என்றால் உழைப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது. அது உறுதியாக வந்து நடத்தி காட்டக்கூடியவர் சனி பகவான். அவருடைய வக்ர பயிற்சி என்பது இப்போ ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை. ஏன்னா ரெண்டரை ஆண்டு காலம்ல அவருடைய வக்கர பயிற்சி என்பது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளை ஆண்டு நாலரை ஆண்டு காலம் பின்னோக்கு நகருவார். வக்கரம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னோக்கு நகரக்கூடிய ஒரு தன்மை என்பது வக்கரம். அதாவது சனி பகவான் ஏற்கனவே மந்த கிரகம், ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போவார். அவரை மீண்டும் தன்னுடைய இயல்புக்கு மாறான ஒரு நிலையில் பின்னோக்கு வருகிறது என்பது. இதன் விளைவாக நிறைய வேலைகள் வந்து பூ உலகத்தில் நடக்கும். அதாவது ஸ்லோவாக மந்த போக்கில் போயிட்டு இருந்த ஒரு கிரகம் வந்து வேகம் எடுக்கும்போது அந்த வேகத்துக்கு ஏற்றபடி நன்மைகளோ தீமைகளோ உறுதியாக நடக்க நமக்கு வந்து நன்மை செய்வார். ஆக ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து சனி வக்கர பயிற்சி என்பதை வேகம் எடுக்கிறது. பல ராசிகளுக்கு அற்புதமான யோகங்களை தரப்போகிறது. சனி பகவான் இருக்கின்ற ஆதிபத்திய சிறப்புகள் மூலமாக அந்தந்த ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி அது ராஜயோக காலமா அல்லது ராஜயோக தசாபுக்தி காலமா என்றது பொறுத்து யோகங்களை கொடுப்பார். ஆக பன்னிரெண்டு ராசிகள் இந்த முப்பது வருஷங்களுக்கு ஒரு தடவை நக நகர அதாவது நடக்கக்கூடிய அற்புதமான இந்த நிகழ்ச்சி பொறுத்து நம்ம, ஏன்னா கும்பராசியில் வந்து அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கர சஞ்சாரம் அடைகிறார். அதுக்கப்புறம் சதம் சதயம் வரை வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். மீண்டும் நேர்கத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணுவார். ஆக இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் இந்த நாலரை மாதத்தில் இந்த வக்கர பயிற்சி என்பது மிக சூக்ஷ்மங்கள் நிறைந்ததாகும். பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான ராஜயோகங்களை கொடுக்க போகிறார், எத்தகையான அவயோக நிலைகள் உண்டாக்க போகிறார். ஏன்னா ஆயுளுக்காரக்கனாக அவர் திகழ்வதனால, தொழில்காரக்கனாக திகழ்வதனால, மக்களை தலைவன் என்று போற்றக்கூடிய மக்களுக்கு சார்ந்த ஒரு கிரகமாக இருக்கிறதுனால மக்களை கூட்ட கூட்டமாக வாழக்கூடிய நிலை கொண்டதாக சனி பகவான் வந்து நமக்கு காட்டுகிறது. அவருடைய யோக நிலைகள் எப்படி வக்கரகத்தில் ஒவ்வொரு ராசிக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு செயல்பட போகிறது என்றது ஒவ்வொரு ராசி வாரியாக. சுதந்திர உணர்ச்சி பெற்ற சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ராஜயோக காலமாக இந்த சனி வக்கர பயிற்சி என்பது அமைய போகிறது. எதிர் வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சு வரை இருக்கின்ற காலகட்டம் என்பது சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட்ட யோகமாக அமைந்து விடுகிறது. ஏற்கனவே கண்டக சனி சமசப்தம பார்வையில் கண்டக சனியாக பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவித்து வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு, ஏன்னா கண்டக சனி காலம் கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டாக பயங்கரமாக சோதனை மேலே சோதனை கொடுத்திருக்கு. சனி பகவான் சூரிய பகவானுக்கு ஆகாதவர், தாய் தந்தை. ஆக மகன் தந்தை வழியில வந்து பயங்கரமான பிரச்சனைகள் உருவாக்குவார். அது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சனி பகவான் அவருக்கு பகவையாக இருக்கிறதுனால சூரியன் சேர்த்து வைத்த பேரும் புகழும் களங்கப்படுத்துறதுல சனி பகவான் வந்து வல்லவராக திகழ்வார். அதனால தான் சூரியன் சனி இணைவு என்பதை, சூரியன் சனி பார்க்கிறது என்பதை, இவங்க ராசியை பார்க்கிறது என்பதை ஒரு பகையான ராசின்னு பார்க்கும்போது தொந்தரவு தான் கொடுப்பார். அதுதான் கண்டக சனி. இப்போ சூரிய பகவான்னா என்ன? தனுக்காரக்கர், அதாவது உடலுக்கு உண்டாகினா ஒரு தேகத்துக்கு உண்டாகினா இது கொடுக்கக்கூடியவர், பேரும் புகழும் கொடுக்கக்கூடியவர், இதுக்கு களங்கம் ஏற்படுத்துவார். இப்போ சனி பகவான் என்ன ஒரு அதிருஷ்டம் என்ன சிம்மராசி அன்பர்களுக்கு, ஏன்னா சனி பகவான் அருளால் வாழ்ந்தவர் இருக்கிறார்கள், தாழ்ந்தவரே இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் விபரீத ராஜயோகங்கள் தந்து மகத்தான நிலையில் சனி பகவான் வச்சிருக்க. சனி போலே கொடுப்பவன் இல்லை, கெடுப்பவன் இல்லை. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? ஏன்னா அவருக்கு தடுப்புன்றது கிடையாது. ஏன்னா தெய்வங்களாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் அவர் யோகத்தை வந்து அகண்டமாக செய்யக்கூடிய ஒரு பிரஜை பெற்றவர். அதனால தான் சனீஸ்வரர் என்ற பற்றம் அவருக்கு உண்டு. இப்போ எதுக்கு சனி பகவான் வந்து சிம்மராசி மிகப்பெரிய யோகம் தரப்போகிறார் என்றால், வக்கர பயிற்சி அடைகிறார். ஏற்கனவே பகை கிரகம் சமசப்தம பார்வையில் இருக்கிறது, வக்கரம் அடைகிறார். ஸோ இந்த நாலரை மாதம் காலம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் செய்யக்கூடிய காலமாக அமைந்துவிடும். ராஜயோகம்னு எந்த வகையில் வரும்? ஒரு எதிர்பார்ப்பு வரும். இப்போ ஆரம்ப காலத்தில் நமக்கு வந்து தொழிலில் பயங்கரமான கஷ்டம், தேவையில்லாத விரைய செலவுகள், சம்பந்தமில்லாத விரயங்கள், வேலையாட்டுகளால் பிரச்சனை, தொழில் வந்து சரியாக செய்ய முடியாத ஒரு அவல்நிலை, நல்லா எதிர்பார்த்துட்டு இருந்த வருமானம் வந்து திடீர்னு முடங்கி போயிடும், பழையபடி வருமானம் வராது. அதீத ஒரு நம்பிக்கையோடு நமக்கு அபாரமான வருமானம் கொடுத்துட்டு இருந்த தொழில் கூட சரிவடைந்துடும். அதுதான் சனி பகவான் பார்வை என்பது மந்தம். மந்தன் பார்வைக்கு வந்து மந்தகதி ஏற்படும். சனி பகவான் நேரடியாக பார்க்குறாருன்னா என்ன, எல்லா வகையில் வந்து டிலே ஆயிடும். வரத பணம் டிலே ஆகிடும், நம்ம வேலையை நினச்சி அது டிலே ஆகிடும், நம்ம ஒரு காரியம் செய்யலாம்னு நினச்சி அது போஸ்ட் பண்ண ஆகிடும், இல்லை நமக்கு நம்பி பணம் தரேன்னு சொன்னவன் வரமாட்டான். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அது கா காட்டிடும். இப்போ வக்கரம் அடைகிறதுனால இங்கே வந்து நமக்கு ரிவர்ஸில் வேலை செய்யுது. இது ஒரு ஜாக்பாட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, மூணு பார்வைகளை வந்து சனி பகவான் குரு பார்வை மாதிரி கோடி நன்மை தரமாட்டார், தொந்தரவு தான் பண்ணுவார். சனி பார்வை என்ன தொந்தரவு தான் பண்ணுவார். அதனால சனி பார்வைக்கு ஆனால் சில சமயத்தில் நமக்கு வந்து அந்த ஆதிபத்திய சிறப்புகளை, சிம்மராசின்னா ஆறு ஏழு கூடிய ஆதிபத்தியம், ஆறுன்னா சத்ரு ரோக ருணம், ஏழுன்னா களத்திரம் வகை. இந்த ஆறு ஏழு கூடியவன் போய் ஏழில் உட்கார்ந்துருக்கிறார். இது சசியோகம் ஏற்படுத்திக்கிறார். இது ஒரு ராஜயோகத்தில் ஒன்று. இப்போது வக்கரம் அடைகிறதுனால பகை கிரகங்களுக்கு வந்து வக்கரம் அடையும் போது அதீதமான ஆற்றல் வரும்.
அதனால்தான் மகத்தான உயர்வான இடத்த கொண்டு செல்வார். இப்போ அரசியலில் உள்ளவங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத பதவி யோகங்களை, வருமானம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை, ராஜயோகங்கள் வரக்கூடிய நிலை என்பது பதவி பட்டங்களை தேடி வரும். மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஒன்று. ஏன்னா சிம்மராசனம் மருத்துவத்துறை தான். நிறைய பேர் அரசியல், மருத்துவத்துறை, அப்புறம் ஊரில் இருக்கின்ற தொழில்களில் அவங்க எப்படியும் வந்து உங்களுக்கு ஒரு உயர்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு நோட்டம் நோக்கம் வந்து வந்துவிடும். பத்தாம் வீடு சு சுக்கிரனுடைய வீடு, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸு, இந்த மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகரக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது வந்துவிடும் சிம்மராசன்களுக்கு. அதுக்கப்புறம் பதவி யோகங்கள். இப்போ இவர் எங்கே பார்க்குறாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராசிக்கு உங்கள் ராசிக்கு பாக்கியத்தா பாகிஸ்தானத்தை பார்க்குறாரு, ஒன்பதாவது இடத்தை. ஒன்பதாவது இடத்தை பார்க்கும்போது தகப்பனார் வகையில் வந்து பாதிப்பு கொடுப்பார். பாதிப்பு கொடுப்பாருன்னா தகப்பனார் உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பார். யாரும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி எப்போவுமே பணம் வந்து கொண்டே இருக்கும் என்ற அப்புறமா ஒரு அதீத நம்பிக்கையோட நாம் எதுவும் சொல்லி வாக்கு கொடுக்கக்கூடாது. அடுத்து வந்து உங்கள் ராசியும் பார்க்குறாரு சப்தம பார்வையில். ராசியும் பார்க்கறதுனால ராசிக்கு வந்து ஒரு வலுவு சேர்க்கிறது. அதாவது மக்களை கூட்டம், சனி பகவான் மக்களை, சூரியன்னா ஒரு தலைமை, இந்த தலைமைக்கு வந்து ஒரு மக்களை கூட்டம் அதிகமான ஒரு ஒரு நன்மை செய்யும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு மூணாம் இடத்தையும் சனி பார்க்குறாரு. மூணாம் இடத்தையும் பார்க்கும்போது நீண்ட நாளாக நமக்கு வந்து நடக்காது இருந்த சில வேலைகள் எல்லாம் இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால தான் ரிவர்ஸில் வேலை செய்யும். எடுக்கும் முயற்சிகளில் உடனே வேகம் எடுக்கும், உடனே ராசியை சமசப்தம் பார்வை பார்க்கறது, எதிர்பாராத அதிருஷ்டம் வரும். எங்கு சென்றாலும் தொட்டது பூரா சிறப்பாக இருக்கும். அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். நீண்ட நாட்டுகளை நீண்ட வருஷங்களை நீங்கள் பார்த்துட்டு இருந்த பதவிகளை தேடி வரும். இந்த மாதிரி பல அட்வான்டேஜான சூழ்நிலைகள் நமக்கு அதிகமாக தேடி வரும். அதனால தான் வந்து சிம்மராசனங்களுக்கு பயங்கரமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த சனி வக்கர பயிற்சி நம்ம பார்க்கலாம். பயங்கரமான திருப்பங்கள், அதாவது எதுவும் ஒரு சொத்து வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படலாம், ஒரு புது வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படலாம், பூர்வீக சொத்துக்களில் ஒரு தெளிவு பெறலாம், ஒரு மகத்தான ஒரு அதிருஷ்டம், ஒரு பதவி யோகம், ஒரு பதவி யோகத்தினால வரக்கூடிய ஒரு பேரும் புகழே. இந்த மாதிரி சனி பகவான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து உயர்ந்த நிலைகளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆற்றல். அதே உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு திடீர்னு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பதவி யோகம், ஒரு ப்ரமோஷனு, இல்லை திடீர்னு ரொம்ப நாளாக எந்த பதவி நமக்கு இருந்தால், எந்த பொசிஷன் இருந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அது கிடைக்கும். அதனால தான் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகளை பொறுத்து எப்படி இருந்தாலும் யோகம் செய்யக்கூடிய காலமாக இதை எடுத்துக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யோகம் இருக்குதுன்னா உடனே டபுள் ப்ரமோஷன் மாதிரி வந்துவிடும். அதனால தான் சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து ஒரு பொற்காலமாக நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ரெண்டரை ஆண்டு தங்கி செய்யக்கூடிய யோகம் அது. அதனால தான் அவர் வந்து இப்போ சதயத்தில் வந்து வராரு, அப்புறம் அவிட்டத்துக்கு வராரு, பின்னோக்கி நகர்கிறாரு. அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை சதயத்தில் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் அவிட்டத்தில் வராரு. ஸோ ராகு வந்து நட்சத்திரம் ஒன்று, செவ்வாய் நட்சத்திரம் ஒன்று. ஸோ ரெண்டு நட்சத்திரம், செவ்வாய் உங்களுக்கு யோகமான நட்சத்திரம். ஸோ ரெண்டு நட்சத்திரத்தில் பின்னோக்கி அவர் வக்கர பயிற்சி எடுக்கும்போது இது சமசப்தம பார்வையில் மகத்தான ஒரு ராஜயோகம் தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆக இந்த டைம் நீங்கள் வந்து எதிர்பாராத அது ஒரு ஷார்ட்டு பிரேக். ஏன்னா ராசி தொடர்ந்து ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய ஒரு ராசினால இந்த வக்கர பயிற்சி என்பது சிம்மராசி ஒரு மகத்தான யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. சர்வே ஜன சுகினோ பவந்து.